இவர் வடக்கே முகம் நோக்கி வடக்கே முகம் நோக்கி வடக்கே முகம் நோக்கி
இவன் எங்க போனா தெரியுமோ?
வடக்கே முகமாக வருகின்ற போது
இப்படி நான் நாராயண சன்னியாசி போகிறேன் என்றால் அதான் என்ன அர்ஜுனன்?
அது வாங்கி கேட்காதவா. வடக்கே முகம் நோக்கி வருகின்ற போது எனக்கோ தலை பூத்தவனாகி அதோ இருக்கக்கூடிய ஒரு தடாகத்தில் அருகாமையில் ஆல விருட்சத்தில் நீர் பருகி கொஞ்ச நேரம் உட்காரணும்.
ஆமா. ஆமா. போயிட்டாரா?
இப்ப பாக்குறேன்.
யோ பெரியவரா, ஐயா உட்காந்துங்க.
ஏய் அர்ஜுனா, அந்த வகால ஓடி போய் என்னன்னா இவனை தேடி வரதாகுது. நானு என் பாப்பாளுக்கு ஒண்ணு அடிக்கிற அந்த வகால யார அர்ஜுனா.
யாரு கேக்குற? ஓ, யாரு கேக்குற? என் மக்களை என்ன? இந்த அர்ஜுனா, அர்ஜுனன் பையன்.
ஏன் சாமி, ஏன் சாமி, நம்ம பாப்பாவை கொண்டு போய் இட்டு விடுறதுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
டேய் டேய், உரத்துக்குள்ள.
ஆனா அந்த அவங்கிட்ட கூட்டி வைக்கணும் கொண்டு போய் அதுக்குதான் போகணும்.
ஆமா, நம்ம பாப்பால கூட்டி வைக்கணும்.
ஐயா, யார் ஐயா சன்னியாசி?
யாரியா?
நான் ஒரு நாராயண சன்னியாசி ஐயா.
எங்கடா தாடி பேசலங்க?
நாராயண சன்னியாசா. நானே சன்னியாசியா வந்து உக்காந்து தண்ணி கிடைக்காத லோல் போட்டு கிடக்கு.
என் குடும்பம் தொல்லை தாங்களா? நானும் ஒரு சன்னியாசியா.
ஏய் மந்தா தடவியா?
அப்ப எதிர உக்காரியா? ரெண்டு பேரும் கருமை வழியை தீர்த்துக்கணும். கலந்து பேசுவோம், உக்காரு. கலந்து பேசலாம்.
பிடிச்சி உக்காங்க.
ஒழுங்கா எத்தனை பேர் இந்த மாதிரி சுத்துறீங்க?
மந்தா தடவியா?
சன்னியாசி சன்னியாசின்னு.
நாராயண சன்னியாசின்னா
ஐயா, நீ
நீ எதுக்காக இது மாதிரிலாம் வந்து உட்காந்து கிடக்குற? எங்க ஊரு?
என்னால ஒன்றும் சமாளிக்க முடியல, தண்ணி தாகம் எடுத்துக்கிச்சு. நான் இந்திரபிரஸ்தத்திலிருந்து வரேன். ஏன் கர்ம வினையை கழிக்க வரும்போது
தண்ணி தாக வேணுமா? தனியா பிளாக்ல போனாதான் வாங்கலாம்.
என்னமோ கர்ம வேண கர்ம வேணும்னு சொன்னா அங்க ஒரு வேணா காலை வந்து போச்சு. ஓய் மாமா ஆட கால ஓய், நீயா இந்த மாதிரி வர? நீ மூடி மறைச்சா கூட உன் உருவம் தெரியாதா? நீ வரக்கூடிய பாவனை தெரியாத. நானும் இப்பதான் நாராயண பண்டிதரன் சொல்லும் போது
ஆனா ஒண்ணுதாயா, எங்க பார்த்தாலும் தேடி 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 வந்தேன்.
யா
என் பாபாவோட கல்யாணம்,
எப்பா ஐயோ பாபா கல்யாணம், பாபா பாபா கல்யாணம், வாமாமா வாமாமா பாபா எப்ப கல்யாணம்?
கல்யாணம் மாமா, பாப்பா கல்யாணம் அப்புறம் இருக்கட்டும்.
நான் என்ன பண்ண
ஆனா நான் இந்த காட்டுல எம்மாந்தோறும் சுத்தி எங்கெங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை இந்த சிலையை பார்த்து ஒன்னையே நினைச்சுக்கின்னு வந்த எனக்கு வடமதுராபுரி புறமாக சார்ந்து நேராக இருக்கக்கூடிய வெள்ளிங்கிரியிலே ஈசனுடைய திருப்பாதத்தை கண்டு அவருடைய பாத தரிசனம் பெற்று நாம யாத்திரையை முடிச்சுக்கலான்னு வந்த வழியில அத்தை பிள்ளை இருக்கிறாங்களே, அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவனும் தெய்வீக தன்மை பொருந்தியவர்கள். அவ பாத தரிசனம் பெறலான்னு வந்த எனக்கு நீ கொஞ்சம் வழியில
கிடைச்சது பரவாயில்ல.
மாமா என் பாய்ச்சமே பாய்ச்சமே ராமா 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 கிருஷ்ணா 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 உந்தன் பாதம் தானே பாய்ச்சமே பாய்ச்சமே. ராமா ராமா கிருஷ்ணா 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 உந்தன் பாதம் தானே பாய்ச்சமே பாய்ச்சமே. அந்த கோகுலம் தன்னில் பிறந்து கோதையத்தை பிள்ளை இருந்த மாதவன் ஹரி கோவிந்தா கேசவா உன் பாதம் தானே. ஐயா பாய்ச்சமே பாய்ச்சமே. ஏ ராமா ராமா கிருஷ்ணா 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 உந்தன் பாதம் தானே பாய்ச்சமே பாய்ச்சமே. அந்த பூதத்தின் மூளை பாவித்து சகடன் தானே பகைத்து கோகுலத்தின் மாதர்களை நிலைக்க செய்த கேசவா. வணக்கம் வணக்கம் மாமா, வணக்கம் மாமா.
எல்லாரு
இப்பேற்பட்ட ஒரு நிலைமை எனக்கு இருக்கிற நான் என்னென்ன புண்ணியம் செய்தேன், நான் எப்பேற்பட்ட பாக்கியம் செய்திருக்கணும்.
எங்க வடமதுரை பாத்தியா? எங்க ஊரை பாரு, வடமதுரையா வாழ்ந்து வரணும், அருந்து வரணும்.
என்ன என்ன வட மதுரையில அந்த மாதிரி குலோப் லைட்லாம் எரிஞ்சுவாங்க.
ஆமா,
குண்டு குண்டுவா ஏறி
ஏய், குலோப் லைட்டுங்க அந்த மாதிரி தோரணுங்கள.
எங்க தங்க சுபத்திரை கல்யாணம்.
ஐயோ,
நான் என்ன பண்ணணும்?
எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு அண்ணன் 2-3 பேர் இருந்து ஒரே மகளாக இருக்கக்கூடிய அந்த ஏக சுபத்திரைக்கு நீங்க கல்யாணம் பண்றீங்கன்னா எனக்கு சந்தோஷம்.
யாரு யாரு கல்யாணம்?
யாருக்கு?
எங்க அண்ணன் துரியோதனுக்கு பரியம் போட்டாரு.
துரியோதனுக்கா? என்ன மாமா பைத்தியக்கார மாதிரி பேசுற?
போடா.
இந்த ஊர் உலகத்திலே இருக்கக்கூடியவர்கள் முதியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் முதல்ல கல்யாணம் பண்றது முறைமை.
ஆமா.
ஆனால் அதே பாஞ்சாலபுரியிலே வளையாவில்லை வளைத்து பத்தியாக இருக்கக்கூடிய திரௌபதியை இளையவனாய் இருக்கிறவன் என் அண்ணன் துரியோதனுக்கு நான் மூணாவது தம்பி நாலாவது தம்பி முறை கூட ஆக மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட இளையவன் நான் அந்த திரௌபதியை திருக்கல்யாணத்தை கொண்டாட்டின்னு ஒருவனை வீட்டுக்கிட்டு வந்திருப்பான்.
ஆ ஆ
முதியவனாய் இருக்கிறவன் கல்யாணம் பண்றான்னா அதுக்கு நாங்க எல்லாரும் கூட இருந்து தானே செய்யணும்.
ஆ ஆனா எங்க அண்ணன் தான் துரியோதனுக்கு கொடுக்கறது பரியம் போட்டாங்க. நான் அவருக்கு கொடுக்கறதா இல்ல.
ஏன் ஏன் வேற யாருக்கு கொடுப்பாரா?
அந்த உனக்குதான்.
இது வேற யாருக்கு கொடுப்பாரா?
அண்ணா இல்ல இல்ல
சுத்தி பட்டாருக்கு கொடுப்பாரியா? இல்ல மடியாருக்கு கொடுப்பாரியா?
ஏய் அர்ஜுனா, எங்க அண்ணன் துரியோதனுக்கு பரியம் போட்டா அங்க சொன்னாரு. நான் அங்க இல்ல கொடுக்கறதா, உனக்கு தான் நான் என் தங்கச்சி கொடுக்குறேன். ஆமா.
பாரு, எத்தனை
நான் கல்யாணம் ஆனவன் என்ன ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி?
போற இடம் இல்ல.
ஒரு பொண்டாட்டி திரௌபதி, ரெண்டாவது பொண்டாட்டி நாகக்கண்ணி, மூன்றாவது பொண்டாட்டி சித்ராங்கதைய நீ தான் வந்து கூட்டி கொடுத்துட்டு வந்துவேன்.
ஆ ஆ ஆ
மூணு பொண்டாட்டிக்கார எனக்கு மறுபடியும் உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணா எனக்கு
எனக்கு தேவைடா.
ஏய், உனக்கு இப்ப என் தங்கச்சி வேணுமா வேணாமா?
அதெல்லாம் உன் தங்கச்சி
சுபத்திர உனக்கு பிறந்த விடாவா?
என்ன என்னடா டேய் தரவுக்காரன் கேக்குற மாதிரி கேக்குறாரு மாமா.
ஏங்க நாங்க ஜனத்து வழி தாய் போட்டு வந்துக்கிறோம்.
எவாரு எங்க அண்ணன் பரியம் போட்டது அங்க, நான் கொடுக்கறது உனக்கு.
அங்க ஒன்ன கேக்குறியா?
நானு என்ன அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், என்ன நான் பாப்பாவை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமா அங்க சேர்த்துருவேன் நான் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டேன்.
என்னன்னு சேர்த்துறேன்னு சொல்லிட்டான்.
இதுக்காக கல்யாணத்தை போட்டுக்காத அப்படின்னா அவர் இன்னைக்கு என்ன ஆண்டாரு, கல்யாணம் எங்க பாப்பாவுக்கு உண்டு.
கல்யாணத்துக்கு கண்ணு கூட நினைக்காத.
ஆனா அவர் உனக்கு நான் கொடுக்கறதா
மாமா, இந்த மாயவா நீ எந்த அடியில அந்த படியத்தை மறக்காமையே இருக்கிற. அச்சுதனே மாயவனே தேவதேவா,
ஐயா அச்சுதனே மாயவனே தேவ தேவா,
ஏய் ஏய் அது
ஆதி புருஷோத்தமனே நரியேன் மாலே,
ஐயா தனனி
பச்சையிலே ககுத்தா வாசுதேவா,
வாசுதேவா
பரசாமனே முகுந்தா பதுமநாபா, நச்சரவும் நடித்த நரி கோவிந்தா, நாராயணா கேசவா உன்னை
ஐயா கோவிந்தா கோவிந்தா
அதுவே எனக்கு போதும். எழில் பல சக்கரம் உடைய எம்பிரான். மாமா, இளைய வயதிலே அத்தையானவள் அது ஆற்றின் அலையிலே அலைமோதி கிடக்கின்றாரே என்று அவள் பெற்ற பிள்ளைகளை கூட்டி வந்து வடமதுராபுரியிலே நிறுத்தி இந்த ஒண்ணு ஒன்னாட ஒண்ணு வளர பெருமையா.
சுபத்ராதேவி இளம் வயதிலே கல்வி கற்பதற்காக ஆசிரமத்தில் யானும் இள வயதிலே பாடசாலை வருகின்ற போது இருவரும் நாங்கள் ஒன்றாக சேரும் காலங்களிலே ஒன்றுக்கென் ஒன்று எங்கள் உறவை நாங்கள் வளர்த்து அவளுக்கென யானும் எனக்கென அவளும் நாங்கள் அங்களிலே ஆ என்ற இன்சலை வைத்து அவ அப்பவே சுபத்ரான்னு பிறந்தாள்.
ஆமா, ஆட்சிபத்திராயிரம் பேர் வச்சாங்க.
ஆமா, உன் அண்ணனாக இருக்கக்கூடிய பலராமர், நான் இருக்கின்ற போது தந்தையாக இருக்கக்கூடிய இந்த வசுதேவர் இருக்கின்ற போது இந்த பேரை இன்சில் வைக்கிறாங்களே, ஸ்ரீ சுபத்ரான்னு தானே சொல்லணும்.
ஆ
ஆ சுபத்ரான்னு சொல்றாங்களே, அதுக்கு காரணம் என்ன? ஆசையும் அன்பும் மிக்க ஆதவன் ஆன அர்ஜுனன் மீது இச்சை கொண்டால் சுபத்திரை அவளுடைய விருப்பத்திற்கிணங்க அவளே அங்கே ஆ சுபத்திரையாகவே இருக்கட்டும் அப்படி என்று அன்று ஆறுதல் கூறி எங்களை ஒன்னா சேர்த்து வச்சு பெருமை உனக்கு தான்.
ஆ ஆ ஆ
ஆனா இன்று சூரியனுக்காக பரியத்தை மாற்றி உன் அன்னார் கூறினாலும் அந்த நினைவை மாறாமல் பொறுத்து தங்கைக்காக உறுதுணையா இருந்து நீ இந்த ஒரு காரணத்தை செய்யுங்க.
நான் இருந்து
நீ எத்தனை பொம்னாட்டிங்களுக்கு இந்த மாதிரி செய்வோம்?
உனக்கு ஒருத்தருக்கு தான் இந்த வேலை செய்யறேன், மற்றவங்களுக்கு யாரும் இல்லை. அப்படி யாரா
எங்க இருந்து வந்து முடிச்சுட்டு இந்த நீ எல்லாம்?
இந்த உருவத்தை மாற்றி திருதண்ட சன்னியாசியாக வந்தால் அவர் நைவீர்கள் மன சார்பிலே ஆலமர பொந்து இங்கே உட்காந்து அவங்க எல்லாம் பொங்கல் வைக்க வரோம்.
ம் நீங்க கோபுரத்னகிரிக்கு கல்யாணத்தை முன்னிட்டு அங்க பூஜை புரிய வரீங்க.
கோபுரத்துல அங்க அங்க பொங்கல் வைக்கிற நேரத்துல நீ பொந்துல உட்காந்துரு, எங்க அண்ணனை தானே நாங்க காட்டுறோம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ இது நடுபத்துல
கொஞ்சம் கொண்டாந்து இங்க விட்டுடுறோம். எங்க பாப்பா சுபத்திரைய உனக்கு பதிவு வேலை செய்ய விடுறோம்.
நான் அடிப்பேன் உதைப்பேன்,
அடிப்பியா மாமா?
அதான் சும்மா காலால ரொம்ப லேசா காலால வலிப்பேன்.
அடிப்பியா உதைப்பியா? ஆ ஆ அதுக்கெல்லாம் நான் சாஞ்சி சாஞ்சி கொடுக்கணும்.
அதெல்லாம் நீ கேட்டு
நீ கோச்சு கூடாது.
சரி
போயிட்டு போறாரு.
சரியா? பேர் பண்ண தங்கச்சிய 32 லட்சம் பொருந்தியவோ யாதவ கூட்டத்தில் இருந்தாலும் நல்ல செக்க செவேல்னு இருப்பா.
ஆ
ஆனா நான் எட்டி கூட உதைப்பேன்.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னா அவர் ஒதுக்கவும் செய்வார், காரி துப்பவும் செய்வார்.
ஆமா
ஆ
எல்லாத்தையும் சகிச்சுக்கின்னு சகிச்சுக்கின்னு நாம ஒதுக்கி இருந்தா பொண்ணு கிடைச்சா போதும்.
ஆமா. ஆ ஆ ஆ அந்த அந்த போன உனக்கு வேணுமா வேணாமா?
நாம மறுபடியும் புறப்பட்டு போயிட்டா இந்த வக்கால வழியா யாரு எதிர்பார்க்க போறோம்? போனண்டா
அந்த ஓன போது வேணும்னா ஒரு மாமனாகப்பட்ட உதைப்பாரு, உன்னை அடிப்பாரு, உதைப்பாரு, ஒரு எட்டி கூட உதைப்பாரு.
மாமா தானே.
வா மச்சான், சரியா? உன் உடம்புல பொட்டு ஒட்டு துணி இருக்கக்கூடாது. பொட்டு துணி இல்லாத திருதண்ட சன்னியாசி அவரு நாங்கெல்லாம் கும்பல வரோம்.
ம் ம்
வந்து எப்படியே கண்டுபிடிச்சி கொண்டு போய் எங்க பாப்பா கிட்ட விட்டு.
விட்டுறியா?
ஆ.
நான் இந்த வேலையை.
வாங்க.